வாழ்வுக்கு மூன்றெழுத்து, அந்த வாழ்வுக்கு அடிப்படையாம் அன்புக்கு மூன்றெழுத்து, அன்புக்கு துணை நிற்கும் அறிவுக்கு மூன்றெழுத்து, அறிவார்ந்தோர் இடையில் எழும் காதலுக்கு மூன்றெழுத்து, காதலர்கள் போற்றி நின்ற கடும் வீரமோ மூன்றெழுத்து, வீரம் விளைக்கின்ற களம் மூன்றெழுத்து, களம் சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றிக்கு நமையெல்லாம் ஊக்குவிக்கும் அமைதிமிகு அண்ணா மூன்றெழுத்து
என்று கலைஞர் கவிதை பாடினாரே, அந்த அண்ணா எனும் மூன்றெழுத்துதான் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக தமிழ்நாட்டு அரசியலின் திசையை தீர்மானிக்கிறது. 1909 செப்டம்பர் 15 காஞ்சியிலே பிறந்த ஒரு சிறு நெருப்பு பொறிதான் பிறகு தமிழ்நாட்டு அரசியல் வானில் உச்சியில் ஒளி வீசிய உதயசூரியன் ஆனது. சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் படித்து தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்த அண்ணாவுக்கு அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டது. ஆரியர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து பார்ப்பனர் அல்லாதார் உரிமைக்காக போராடிய நீதிக் கட்சியின் ஆதரவாளர் ஆனார் அண்ணா. 1935ஆம் ஆண்டு திருப்பூரில் நடந்த செங்குந்த இளைஞர் மாநாட்டில் பெரியாரை முதன் முதலாக சந்தித்தார் அண்ணா. அதன் பின் அவர் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர், அவர்தான் பெரியார். பெரியாரின் குடியரசு மற்றும் விடுதலை நாளிதழ்களில் துணை ஆசிரியராக பணிபுரிந்து பகுத்தறிவு, சுயமரியாதை, சமூக நீதி கருத்துக்களை பட்டி தொட்டி எங்கும் பரப்பச் செய்தார். முகத்தில் அறையும் உண்மைகளை யதார்த்தமாக எடுத்துரைப்பது பெரியாரின் மேடை பேச்சு என்றால், அழகு தமிழில் அழுத்தமான கருத்துக்களை முன்வைப்பது அண்ணாவின் மேடை பேச்சு. அவரின் பேச்சால் பாமரர்களும் பண்டிதர்களும் ஒரு சேர ஈர்க்கப்பட்டனர். இவரே எங்கள் அண்ணா என்று இளைஞர்கள் அவர் பின்னால் அணி திரண்டனர்.
ஒரு வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்னை பாராட்டி விட்டு சொன்னார், நீங்கள் முயற்சி செய்தால் 3 மாதத்தில் இந்தியை படித்து விடலாம் என்றார். நான் ஒப்புக்கொண்டேன், ஆமாம் ஐயா, 3 மாதத்தில் படித்து விடலாம் என்று. என்ன என்றார், அதற்கு மேலே படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கிறது?
1938 இந்தி திணிப்புக்கு எதிராக நடைபெற்ற முதல் மொழிப்போரில் அண்ணாவுக்கு 4 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அண்ணாவின் பேச்சும் எழுத்தும் தமிழுணர்வை தட்டி எழுப்பியது. ஆரியத்துக்கு எதிராக பெரியார் விடுத்த அறைகூவலை அறிவார்ந்த படைப்புகளாக மாற்றினார் அண்ணா. வெறும் அரசியல் தளத்தில் மட்டுமல்லாமல் கலை இலக்கியத்திலும் புரட்சி நடத்தி பண்பாட்டு தளங்களில் பாய்ச்சல் நிகழ்த்தினார் அண்ணா.
ராவணனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கேள்வி கேட்கும் பொருட்டு கம்பரையும் நீதி தேவனையும் கூண்டில் எழுப்பி விரிவாக விசாரணை செய்த நீதிதேவன் மயக்கம், வருணாசிரமம் எனும் சமூக அநீதியின் முகத்தை கிழித்த சந்திரமோகன் அல்லது சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் போன்ற நாடகங்கள், எண்ணற்ற சிறுகதைகள், நாவல்கள் மூலம் அரசியல் இலக்கியம் படைத்தார் அண்ணா. கம்ப ராமாயணமும் பெரிய புராணமும் திராவிடர்களை இழிவு செய்கிறது என்ற அண்ணாவின் கருத்தை மறுத்து விவாதிக்க வந்த ரா. பி. சேதுப்பிள்ளை, நாவலர் சோமசுந்தர பாரதியார் என்ற இரு தமிழறிஞர்களும் விவாதத்தில் தோற்றனர். அந்த விவாதத்தில் அண்ணா ஆற்றிய உரை தீ பரவட்டும் என்று சிறு நூலாகி பகுத்தறிவு தீ பற்றி பரவியது. திரைத்துறையிலும் கால் வைத்த அண்ணா சமூக நீதி சாதனை படைத்தார். கடவுள் பெயரிலும் அரசர்கள் பெயரிலும் திரைப்படங்கள் வெளியானதை மாற்றி வேலைக்காரி எனும் தலைப்பில் அண்ணாவின் எழுத்தில் திரைப்படம் வெளியானது எளிய மனிதர்களுக்கான பெரிய வெற்றி. அண்ணாவை தொடர்ந்து கலைஞர், நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், முரசொலி மாறன், AVP Asaithambi, CP Sitrarasu, SS Thennarasu என்று மேடை பேச்சிலும் கலை இலக்கியத்திலும் புரட்சி செய்ய தம்பிகளை தயார்படுத்தினார். அண்ணாவும் அவரது தம்பிகளும் வந்த பிறகுதான் நமஸ்காரம் வணக்கம் ஆனது. அபேட்சகர் வேட்பாளர் ஆனது. வடமொழியும் மூட நம்பிக்கையும் ஆக்கிரமித்த நாடகம் சினிமாக்களில் தமிழையும் பகுத்தறிவையும் கொண்டு வந்தது அவர்கள்தான். பெரியாருடன் கருத்து மாறுபாடு ஏற்பட்டு 1949 செப்டம்பர் 17 திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கினார் அண்ணா. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று தென்னகத்தின் உரிமைகளை வலியுறுத்தி தீயின் வேகத்துடன் வேலை செய்தது திராவிட முன்னேற்றக் கழகம். 1957 தேர்தலில் 15 சட்டமன்ற உறுப்பினர்கள், 1962 தேர்தலில் 50 சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று வேகமாய் வளர்ந்தது திமுக. மாநிலங்களவை உறுப்பினராகி நாடாளுமன்றம் சென்ற அறிஞர் அண்ணா கூட்டாட்சிக்கான குரலை ஓங்கி வளர்த்தார். அவர் தமிழ் பேச்சைப் போலவே ஆங்கில உரைக்கும் ஏராளமான ரசிகர்கள் உண்டு. இந்திய நாடாளுமன்றம் முதல் அமெரிக்க ஏல் பல்கலைக்கழகம் வரை உரக்க ஒலித்தது அண்ணாவின் ஆங்கில உரை.
When they take keen interest in Asian problems, they pay special attention to India because they consider India to be
The experiment station for democracy.
1965 இந்தி எதிர்ப்பு போராட்ட நெருப்பில் தமிழகமே தகித்தது. மாணவர்களின் போர்க்குணமும் மொழிப்போர் தியாகிகளின் ஈகமும் 1967இல் திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தியது. இந்த ஆட்சி பெரியாருக்கு காணிக்கை என்றார் அண்ணா. தந்தையும் அண்ணனும் தம்பிகளும் இணைந்தனர். தமிழ்நாடு புதிய திசையில் உற்சாக நடை போட்டது. 2 ஆண்டுகள் கூட முழுமையாக ஆளவில்லை. ஆனால் சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம், இருமொழிக் கொள்கையை ஆதரித்து சட்டமன்றத்தில் தீர்மானம், சென்னை மாகாணம் என்ற பெயரை மாற்றி அன்னை மொழியின் பெயரால் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டல்.
தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம், பெயர் மாற்றம் என்பது கூட பொருத்தமற்றது. பெயர் பெற்றிருப்பது, மாற்றப்பட்ட பெயரை நாம் திரும்ப பெற்றிருக்கின்றோம்
என்று முத்தான 3 சாதனைகளை நிகழ்த்தினார் அண்ணா. 1969 பிப்ரவரி 3 அண்ணா எனும் புரட்சிகர சிந்தனையாளரை, புதுமைகளை படைத்தவரை புற்றுநோய் நம்மிடமிருந்து பிரித்தது. அதற்கு பின் அண்ணாவின் சிந்தனைகளை முத்தமிழறிஞர் கலைஞரும் திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தங்கள் ஆட்சிக்கான அடித்தளம் ஆக்கிக் கொண்டனர். இந்தியாவின் பன்முகத்தன்மை, மாநில சுயாட்சி, மொழி உரிமை என்று அண்ணா முன்வைத்த கருத்துக்கள் இன்று இந்தியாவின் எல்லா திசைகளிலும் எதிரொலிக்கிறது. வேறொருவர் இங்கு வந்து உட்கார்ந்து அண்ணாதுரை கொண்டு வந்ததை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்ற அச்சமும் கூடவே வரும். அந்த அச்சம் இருக்கிற வரையில் அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆள்கிறான் என்று பொருள் என்று சொன்னார் அறிஞர் அண்ணா. ஆம், அண்ணாதான் இன்னும் நம்மை ஆள்கிறார். நம் பகுத்தறிவில், தமிழ் உணர்வில், சமூக நீதியில், இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவத்தில், மாநில உரிமைகளுக்கான உரிமை முழக்கங்களில் அண்ணாவே என்றும் வாழ்கிறார்.